ஓகே.
வணக்கம் தினேஷ். ஆஹ் சென்ற வாரம் மீம்ஸ் பார்த்தபோது சைனா முட்டி போடாது அப்படின்னு ஒண்ணு இருந்தது, இன்னொன்னு ஸ்பெயின்ல இருட்டடிப்பு அப்படின்லாம் ஓடி இருந்தது. உங்களுக்கு எந்த Meme சென்ற வாரத்துல கவர்ந்தது தினேஷ்?
இப்போ வந்து இந்த Meme ட்ராக் பண்றதே ஒரு பெரிய விஷயமா போயிடுச்சு. நிறைய மீம்ஸ் வந்துட்டே இருக்கு, மீம்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு. ஸோ எனக்கு வந்து போன வாரம் இல்ல போன வாரம் இன்னைக்கு வரையும் வந்து ஒரு பாப்புலரான Meme என்னன்னா one gorilla versus hundred men அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து இருந்துச்சு. ஸோ இது என்னன்னா ஒரு இந்த Meme வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. Reddit அப்படின்ற தளத்துல வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த Meme வந்துருந்துச்சு. ஸோ அப்ப அதை பத்தி ரொம்ப ஃபேமஸா பேசிட்டு இருந்தாங்க. நம்ம வழக்கம் போல வந்து மக்கள் வேலை இல்லாதவங்களாம் சுத்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த யூடியூபர்ல Mr.Beast னு ஒருத்தர் இருக்காரு இல்லைங்களா, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இந்த மாதிரி அதுல பங்கெடுத்துறவங்களுக்கு நான் ஒரு பத்தாயிரம் டாலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அவுட் ஆஃப் பாக்ஸ் எல்லாம் புட்டு எகிரிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு கொரில்லாவை வந்து நூறு ஆட்கள் சந்திக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் என்ன இப்போதைக்கு கமர்ந்த மீம்னு சொல்லுவோம்.
அப்படியா? இதுக்கு நம்ம பகு இது மெகதீரா படத்துல அவர் ஒன்னு ரெண்டு மூணுன்னு என்றது இன்னும் என் மனசுலயே இருக்கு, காஜல் அகர்வால் மனசுல நிக்கிற மாதிரியே. சோ அங்க இருந்தா இந்த மீமை சுட்டாங்களா இல்ல அவர் எடுத்துட்டாரா இந்த மீமை?
இது வந்து ஆமா, அதுல வந்து ஷேர்கான் எண்ணுவாரு, காஜல் அவரை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஷேர்கான் தான் எண்ணிட்டு இருப்பாரு, டிஸ்கோ சாந்தி புருஷன் அவர் தான் எண்ணிட்டு இருப்பாரு.
இது டிஸ்கோ சாந்தி புருஷனா? இந்த மாதிரி தகவல் சொல்றதுக்கு தான் நம்ம வேணும்.
மகதீரால வந்து அந்த ரோல் நடிச்சவங்க அவங்க இறந்துட்டாரு அவருன்னு நினைக்கிறேன். பட் அவர் தான் அந்த ரோல் நடிச்சாரு, டிஸ்கோ சாந்தியோட இறந்த புருஷன் தான் நடிச்சாருன்னு நினைக்கிறேன். நல்ல ரோல் அதுக்கு. பட் எனிவே, இது வந்து நம்மளோட தமிழ் இலக்கியத்திலே இருக்கு. தமிழ் இலக்கியத்துல வந்து இதை விட பயங்கர மாசம்லாம் யோசிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பரணி பாடுறது அப்படின்னு கேள்விப்பட்டிருவீங்களா? கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. கலிங்கத்து பரணி வந்து யாருக்கு பரணி பாடணும்னா ஒரு ரெண்டு மூணு அதுலயும் ஒரு நம்ம தமிழ் மக்கள்லாம் அதுக்கும் வகுத்து வச்சிருக்காங்க. ஒரு ஆயிரம் யானையை வென்ற ஒரு வீரருக்கு தான் பரணி பாட முடியும். ஸோ அது எங்கேயும் போய் நீங்க சும்மா போய் நம்ம காட்டுல போய் வேட்டையாடி அழிக்கக்கூடாது. ஒரு போர்க்களத்துல ஆயிரம் யானைகளை வென்ற ஒரு வீரருக்கு தான் பரணி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கிய விளக்கம் அப்படின்ற ஒரு நூல் சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு பன்னிரு பட்டியல் அப்படின்றத வந்துட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் விட்டு ஆயிரமெல்லாம் வேணாம், ஒரு ஏழுநூறு யானையை கொன்னா போதும். அதே மாதிரி ஆனா அந்த ரூல் வந்து அதே தான், நீங்க போர்க்களத்துல கொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வீரர் வந்து ஆயிரம் யானையை கொல்லணும், இல்ல எழுநூறு யானையை கொன்னாதான் பரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கலிங்கத்து பரணி ஏற்கனவே அது இருக்கு. ஸோ நம்மளோட கற்பனை அதை விட போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கும் முன்னால போனோம்னா நம்ம ராமாயணத்துல ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ஹனுமனை பாத்தீங்கன்னா அவர் வந்து மங்கி காட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவர் வந்து இது இது ஸோ இதுக்கு ஒரு சயின்டிஃபிக்கான ரீசன் இருக்கு, ஏன் வந்து நம்ம வந்து குரங்குகளோட இருக்கு அப்படின்னு. நம்ம எவல்யூஷன் தியரி இப்படி பார்த்தீங்கன்னா கூட நம்ம வந்து குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அது இந்த கொரில்லா ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா நம்ம ஹியூமன் டிஎன்ஏவோட ஆராய்ச்சிலாம் எடுத்து பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. ஸோ அந்த ஹியூமன் டிஎன்ஏ ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா ninety percentage of gorillas D N A வந்து ஹியூமனோட டிஎன்ஏ மாதிரியே தான் இருக்கு.
ஸோ நம்ம அது பரவாயில்லையே ரெண்டு வருஷமா வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, சிம்பன்சியோட டி டிஎன்ஏ எடுத்து திருப்பி ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதுல வந்து நம்ம ஹியூமனுக்கும் சிம்பன்சிக்கும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் டிஎன்ஏ சொத்து போகுது. ஸோ நமக்கும் சிம்பன்சிக்கு இருக்கிற வித்தியாசம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் தான். ஸோ அடிக்கடி நம்ம வீட்டுல திட்டுவாங்க இல்லையா, நம்ம மனைவிமார்கள் இல்ல சகோதரமார்கள் திட்டுற பண்ண ஏன்னா குரங்கு மாதிரி பண்றோம்னா அதுக்கு காரணம் வந்து we are ninety nine percentage குரங்கு தான். ஸோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம நீங்க மகதீரர் சொன்ன மாதிரி வந்துட்டு அதுல வந்துட்டு எப்படின்னா ஒரு ஆள் வந்து நூறு பேரை வந்து அந்த பாலத்துக்கு நடுவில் அவர் ஃபைட் பண்ணி போறது நல்லா இருக்கும். அப்புறம் கிரேக் இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து எப்படின்னா கிரேக்க கிரேக்கத்துல நடந்த ஒரு போரை போரை பத்தி தான். அதுல முந்நூறு வீரர்களுக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான படை கொண்ட ஒருத்தர் ஒருவங்களை எப்படி வென்ற வெல்ல போறாங்க, எப்படி அவங்களுக்கு சேதாரம் எடுத்து அது தோத்துருவாங்க கடைசியில், ஆனாலும் வந்து சேதாரம் எடுத்து எப்படி சேதாரம் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றதுதான் அந்த கதையும். ஆஹ் கதைல கொஞ்சம் ஓரளவுக்கு உண்மையான ஹிஸ்டாரிக்கல் இது வருஷனும் அதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படியெல்லாம் நினைச்சு பார்த்துருக்காங்க. ஸோ அதோட மாற்று உருவம் தான். ஸோ மனுஷனுக்கு எப்பவுமே வந்துட்டு தன்னை வந்து பலசாலியா காட்டிக்கிறதுக்கு ஆசை. ஸோ இதுல வந்து ஒரு கொரில்லாவோட பிசிக் வந்து இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொரில்லா வந்து ஒரு இப்போ அதே அவங்க சொல்றது வந்து அந்த ஒரு பெரிய கொரில்லா வந்து சுமார் நானூறு பவுண்டு இருக்கும், வெயிட் இருக்கும். அதே மாதிரி அதோட ஃபியர்ஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது சண்டை போறப்ப பயங்கர ஆக்ரோஷமா போகணும். ஸோ நம்ம கிங்காங் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அதனாலதான் வந்திருக்கு நீங்க. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே ஒரு கற்பனையில வந்த ஒரு விஷயங்கள் தான். அது கிங்காங்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க நியூக்ளியர் மிசைல் எல்லாம் கூட விடுவாங்க கிங்காங் மேல. ஸோ அப்ப கூட அது எந்திரிச்சு நின்று அந்த எம்பையர் ஸ்டேட் பக்கத்துல எந்திரிச்சு நின்று தன் காதலை காப்பாற்றுறது, காதலியை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப போராடும்.
ஆமாங்க.
எல்லாம் கடைசியில் அழுதுட்டு வருவோம் கிங்காங் செத்த பிறகு. ஸோ அதெல்லாம் கூட இருக்கு.
ஆமா.
ஸோ இது வந்து க கற்பனையில வந்து எப்பவுமே வர்றதுதான். ஸோ இப்போ வந்து இவர் மீஸ் Mr.Beast தூண்டி விட்டதுனால இப்படி வந்துட்டு இருக்கு. ஆஹ் இது இன்னொரு விதத்துல எப்படி பார்க்கலாம்னா, இப்போ நீங்க கூகுள், ஃபேஸ்புக், நம்ம Technology சைடு வந்துடலாம் கொஞ்சம் லைட்டா.
ஆ, ஆ.
நம்ம Technology தான் நம்மளோட சோறு போட்டுற இடம். ஸோ Technology சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா சில சமயம் நீங்க இப்போ இன்டர்வியூ போறப்ப வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. உங்க ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்ன மைக்ரோசாஃப்ட் இது ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கூகுள்ல வந்து கூகுளினஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட்லயே வந்து ஒரு அஞ்சு ஆன்சைட் டெஸ்ட் வைப்பாங்க. நீங்க இன்டர்வியூ போறப்போ அஞ்சு ஆன்சைட் இன்டர்வியூஸ் வைப்பாங்க இண்டிவிஜுவல். அதுல ஒண்ணு வந்து கூகுளினஸ். இந்த கூகுளினஸ்ல என்ன கேட்பாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற ஒரு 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 கிரி ஒரு ஃபுட்பால் ஃபீல்ட்ல வந்து எவ்வளவு ஃபுட்பால் கொண்டு நடப்பலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டால் நீங்க அதுக்கு எது வரை கிரிட்டிக்கலா திங்கிங் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து என்னாச்சுன்னா, இப்போ இந்த Meme வந்ததுனால மக்கள்லாம் கிரிட்டிகாலிட்டியா திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஒரு ப்ளோ கொடுத்துச்சுன்னா, ஒரு அடி அடிச்சுச்சுன்னா கொரில்லாவோட பவர் எப்படி இருக்கு, ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது. அப்புறம் வந்து நம்ம என்னென்ன வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், நம்ம வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே திருப்பி நீங்க கலிங்கத்து பரணியில பாத்தீங்கன்னா, கலிங்கத்து பரணியில வந்து அந்த போர்லாம் வந்து ரொம்ப நல்லா சித்தரிச்சிருப்பாங்க. ஸோ நீங்க கலிங்கத்து பரணி பாத்தீங்கன்னா அதுல பேய்கள் வந்து காளி கிட்ட வந்து அந்த போரில் நடந்தாலும் சொல்ற மாதிரி எல்லாம் காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க நம்மளோட கவிஞர்கள்லாம். ஸோ அதுல என்னன்னா, அந்த வாள் வீச்சுல வந்து ஒரு வாள் வீச்சுல வந்து யானையோட பல கரங்கள் துண்டுப்பட்டது அப்படின்லாம் கூட எழுதியிருக்காங்க. ஸோ ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஏதாச்சும் க கலன்களை கொண்டு அடிக்க முடியுமா, இந்த கொரில்லாவை அடிக்க முடியுமா அப்படின்லாம் கூட பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஓடிட்டு இருக்கு. ஸோ அது படிக்க படிக்க நல்லபடியா போயிட்டு இருக்கு.
அப்படியா?
இப்ப இதுல இன்னொன்னு நான் பார்த்தேன்.
இல்ல.
இது வந்து நம்ம இப்ப மைக் டைசன் வந்து இப்ப அவருக்கு அது அறுபது வயசு ஆயிடுச்சு. ஆனா மைக் டைசன் வந்து பிரைம்ல இருந்தார் ஒரு காலத்துல, வந்து அன்டிஃபிட்டட் சாம்பியனா இருந்தாரு. இப்போ ஒரு சின்ன பையன் கிட்ட தோத்துட்டாரு. ஆனா அவருக்கு அறுபது வயசு ஆச்சு. இப்போ அவருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இருக்கிறப்ப வந்துட்டு புரூக்ளின்ல ஒரு ஜூக்கு வந்துட்டு அங்க இருக்கிற ஒரு கொரில்லா அந்த ஜூ கீப்பர் கிட்ட சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காராமா, அது நான் ஒரு பத்தாயிரம் டாலர் கொடுக்குறேன், இந்த அந்த கொரில்லா வந்து ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்திருக்கு அந்த இதுல அந்த பார்க்ல, அந்த ஒரு ஏன்னா நான் வேணா பத்தாயிரம் டாலர் கொடுக்குறேன், அந்த பெட் எடுத்துக்கோ, நான் போய் இந்த இந்த கொரில்லா கூட சண்டை போட்டு அதை அடக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல வேலையா அது நடக்கல.
ஆமா, நல்ல வேலையா நடக்கல.
Correct correct.
So Beast என்ன சொல்றாரு? நிஜமாவே மோத விட போறாரா? Elon Musk கூட நானும் சண்டைக்கு போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காருன்னு கே எங்கேயோ பார்த்தேன். இதெல்லாம் உண்மையா? Elon Musk சொல்றாரா?
எல் ஆமா, எலன் மஸ்கும் மெட்டா ஓனர் மார்க் ஜக்கர்பர்க்கும் வந்துட்டு ஏற்கனவே ஒரு சண்டை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சண்டையே மிச்சம் இருக்குது. நாங்க வந்து ஏதோ அது டைசன் கூட பரவாயில்ல, சண்டை வாய் விட்டாலும் சின்ன பையன்கிட்ட அவரை விட பாதி வயசு இருக்கிற ஆள் கூட போய் ஃபைட் போட்டு தோத்தாலும் வீரமா தோத்துட்டு வந்துட்டாரு. இந்த மஸ்கும் ஜக்கும் ஒன்னும் பண்ண மாட்டேங்கிறாங்க. பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து நானும் நேர்ல கூட போய் பாக்குறதுக்கு ரெடியா தான் இருக்கேன். பட் அதெல்லாம் சும்மா அவங்க ஹேஷத்துக்கு பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மஸ்க் எல்லாம் வந்து அவர் போய் சண்டை போடுவாரான்னு தெரியல. மஸ்குக்கும் வயசு ஆயிருச்சு. மைக் டைசன் கிட்ட போய் போய் அந்த முப்பது வயசு ஆட்கள்ல ஜாக்கெட்டை அடி வாங்கிட்டு வந்த மாதிரி இவர் போய் ஒரு கொரில்லா ஒரு சுத்து சுத்திச்சுன்னா அவர் தாங்குவாரான்னு தெரியல. ஸோ அதுதான் இதுல இப்ப இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பட் ஆனா உண்மையா நடக்குமான்னு தெரியல. பட் இது வந்து ஒரு ஒரு கிரிட்டிக்கல் திங்கிங்ல இல்ல திங்கிங் அவுட் ஆஃப் the பாக்ஸ்ல வந்துட்டு ஒரு ட்ரிவியா கொஸ்டின் மாதிரி நம்ம எப்படியெல்லாம் சிந்திக்கலாம், என்னென்ன பலமெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இப்ப போயிட்டு இருக்கு.
சரி, இப்போ நிஜமாவே இந்த மாதிரி ஒரு சண்டை வச்சா என்ன ஆகும்? அதாவது நூறு பேரு சாதாரண மனிதர்கள் கொரில்லாவை வீழ்த்திட முடியுமா? இல்ல கொரில்லா ஜெயிச்சிருமா? அவ்வளோ பெரிய கொரில்லா.
இது வரைக்கும் நல்ல நல்ல கேள்வி. ஸோ நானும் அது சயின்டிஃபிக்கா கொஞ்சம் யோசிச்சு நம்ம ஏதாச்சும் இது மாதிரி யாராச்சும் சொல்லியிருக்காங்களான்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருந்தேன். ஸோ இதுல வந்து டாரா ஸ்டோகின்ஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொரில்லா எக்ஸ்பர்ட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சயின்டிஃபிக் ஆஃபீஸரா இருக்காங்க, சிஇஓ சயின்டிஃபிக் ஆஃபீஸரா அந்த இருக்காங்க. அவங்கள வந்து என்பிஆர் நேஷனல் பப்ளிக் ரேடியோ வந்து பேட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் இன்டர் நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொரில்லா வந்து ரெண்டு விஷயம் ஒண்ணு சொன்னாங்க. கொரில்லா வந்து பாக்குறதுக்கு பயங்கரமா இருந்தாலும் அது உண்மையா அன்பே வடிவமான ஒரு மிருகம் அப்படின்றாங்க. அவரு.
அச்சோ, அச்சோ!
அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஆமா ஆமா ஒரு பெண் கொரில்லா வந்து ஒரு ஆண் கொரில்லா கிட்ட வந்து தலகணை மாதிரி படுத்துக்கும், ஏன்னா ஒரு வந்து ஒரு தலைவனை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம அந்த சங்க இலக்கியத்துல வந்து எப்படி வந்து புறநானூற்றுல இருந்து அப்படியே அகநானூற்றுக்கு போயிட்டாங்க. அது வந்து ரொம்ப காதல் வசப்பட்டு இருக்கும், அதை வந்து தலைவனை
நீங்க கடவுள் அபவாதம் பேசுறீங்களோன்னு வேற நான் நடுவுல நினைச்சேன். ஆதாம் ஏவாளை விட்டுட்டீங்களே, அதுல இருந்தானே உலகம் தோன்றிச்சுன்னு. இப்ப நீங்க சொல்லிட்டீங்க ஆதாம் ஏவாள் யாருன்னு. நம்ம அதுக்குள்ள போக வேணாம், நீங்க கண்டினியூ பண்ணுங்க, அறிவியல் பூர்வமாவே கண்டினியூ பண்ணுங்க.
ஆதாம் ஏவாள் வந்து அது இன்னொரு நாள் பேசலாம். அது ஆ- ஆதாமோட வயசு வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ் அவர் வாழ்ந்திருக்காரு. ஸோ நம்ம இன்னைக்கு இருக்கிற கீட்டோ ஜெனட்டிக் ஆட்கள்லாம் அவர் அவரோட விஷயத்தை ஆர ஆதார இது பண்ணலாம், ஆராய்ச்சி பண்ணலாம் கண்டிப்பா. நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ் எப்படி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்க ட்ரம்ப் சாரி மஸ்க் ஆகட்டும், பீசோ ஆகட்டும், இல்ல ஜக் ஆகட்டும், இவங்களோட ஆளுக்கு எப்படி லாஞ்சடிவிட்டி இம்ப்ரூவ் பண்றதுதான்.
ஆமா.
அவங்களும் கண்டிப்பா வந்து பைபிளை கொஞ்சம் இன்னொரு வாட்டி படிக்கலாம்னு தான் நினைக்கிறேன், படிக்கணும்னு நினைக்கிறேன்.
டெஃபினெட்லி.
பட் that apart, டாரா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து அன்பை உருவான இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்துட்டு கொரில்லா அப்படிங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி நானூறு பவுண்ட் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து ஒரு பவர் வருது இல்லைங்களா, அதை வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது. அது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நீங்க ஒரு மேரத்தான் ரேஸுக்கும் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டேஷுக்கும் ஒரு வித்தியாசம் தான். இப்போ ஹண்ட்ரட் மீட்டர் டேஷ்னா சில பேர் வந்து அதுல சீக்கிரம் ஓடி போயிருவாங்க. ஆனால் அந்த மேரத்தான் ஒரு twenty six point two miles நீங்க ஓட வேண்டியிருக்கும். கிலோமீட்டர்ல சில கிலோமீட்டர் நாற்பது மைலுக்கு மேல வரும். ஸோ நீங்க வந்து twenty six point two miles ஓடணும்னா அதுக்கான எனர்ஜி வேணும். ஸோ அந்த எனர்ஜி வந்து ஒரு கொரில்லாக்கு இருக்காது அப்படின்றாங்க அவங்க. ஸோ என்ன பண்ண முடியும்னா ஒரு நூறு பேர் சண்டை போட்டாங்கன்னா, அதே மாதிரி என்னன்னா மனிதனுக்கு வந்து அவனோட சிக்ஸ்த் சென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அவங்களோட அடிஷ்னல் கேப்பபிலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மூளை, இதை சிந்திக்க முடியும், அது எப்படி வந்து வியூகம் எல்லாம் போட முடியும். இப்ப நான் கொரில்லா வந்து வந்து காட்டு மிராண்டித்தனமா தான் அட்டாக் பண்ணும், அது பக்கத்துல வந்து அட்டாக் பண்ணும். ஸோ இப்போ வியூகம் அடிச்சு அதை வந்து டயர் பண்ண முடியும். ஸோ அதை நல்லா ஓட விட்டு இவங்க துரத்த விட்டு ஓட விட்டு அதை டயர் பண்ணி அதை டயர்டா இருக்கிற சமயத்தை அடிக்க முடியும். ஆனால் ஷியர் நம்பர்ஸ் ஹண்ட்ரட் பீப்புள் அப்படிங்கிறப்ப வந்துட்டு நானூறு பவுண்டே இருந்தாலும் கூட அது
இந்த மிஷ்கின் படத்துல எல்லாம் ஆஹ் ஒவ்வொருத்தரா தான் வருவாங்க, நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா அந்த
ஆனா, நானு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்தது இல்ல. ஆனா அவரோட எல்லா படத்துலயும் ஒவ்வொருத்தரா வந்துதான் நீ போ அப்படின்னு க- கண்ணால வேற க- கைய காட்டுவாங்க தலைவரா.
இல்ல எனக்கு தெரியல, மிஷ்கின் படத்துல முக்காவாசி காலை தான் காட்டுவாரு, எனக்கு மூஞ்சி எல்லாம் பார்த்ததே இல்ல.
சரி, சீரியஸான டாபிக் கண்டினியூ பண்ணுங்க.
சீரியஸான டாபிக். ஓகே, யா. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கொரில்லா வந்து யூஸ்வலா வந்துட்டு அந்த மாதிரி அந்த சஸ்டைனபிலிட்டி இருக்காது, அதனால அதனால லாங் டேர்ம் போட போக முடியாது. ஸோ அதனால அவங்க சுத்தி அவங்க வியூகம் அமைச்சாங்கன்னா அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஓரளவுக்கு அதை தோக்கடிக்க முடியும். நூறு பேர் இருக்கிறதுனால முதல் பத்து பேரை வந்து அது அடிச்சு துவம்சம் பண்ணிடும் கண்டிப்பா. பத்து பேர் இருபது பேர் போனா துவம்சம் பண்ணிட்டு அடிச்சு. பட் அவங்க வந்து ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க டபிள்யூ டபிள்யூல பாத்தீங்கன்னா, ரெஸ்லிங்லேயே பாத்தீங்கன்னா ஒரு அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான செட்டப் பண்ண மேட்ச்னா கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு காலை மாத்திரம் அட்டாக் பண்ணி அதோட காலோட இது பண்ணலாம், அப்புறம் கையை மாத்திரம் ஷோல்டரை மாத்திரம் அப்படின்லாம் பண்ணலாம். ஸோ இது நான் கிங்காங்ல நான் இப்போ பின்னால் வச்சிருக்கிற இமேஜ் மாதிரி வந்து நீங்க வந்து கிங்காங் வந்து ஒரு அறுபது அடிலாம் இல்லை, ஒரு நார்மல் கொரில்லா வந்து பாத்தீங்கன்னா எட்டு அடி வரைக்கும் இருக்கலாம், ஒரு பத்து அடி கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது எந்திரிச்சு நின்றுச்சுன்னா அதே மாதிரி அதனால அதனால டூ ஃபீட்ல ஃபைட் பண்ண முடியாது, அது ஃபோர் இதுல இருக்கும். அதனால அது அது ரன்னிங் பேஸ் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும் கண்டிப்பா. ஸோ அதனால என்ன பண்ணுவோம்னா, நிறைய பேர் அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா அது கொஞ்சம் பதுங்கி ஓட தான் பார்க்கும் இனிஷியலா. பட் அது நீங்க கார்னர் பண்ணி ஒரு இடத்துல நிக்க வச்சீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க சிஸ்டமேட்டிக்கா அட்டாக் பண்ணீங்கன்னா அது பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாத்தையும் விட எனக்கு டாரா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, அது இது அதெல்லாம் முடியும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொரில்லாஸ் அப்படிங்கிறது அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இவங்க சொல்றது சில்வர் பேக் கொரில்லாஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம சொன்ன நான் சொன்ன மாதிரி ninety percentage of our D N A அது கூட ஒத்து போகுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது என்டேஞ்சர் ஸ்பீசிஸா இருக்கு. அது அதை வந்து நம்ம வந்து மனுஷங்க அட்டாக் பண்ணி இது பண்றதை விட we should focus our energy and saving that species அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க.
ஆமா. கரெக்ட்.
ஸோ அது வந்து அதனால தான் எனக்கு யூஸ்வலா என்பிஆர்லாம் நான் படிக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், நம்மளுக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை.
ஆமா.
பட் ஆனால் இந்த விஷயத்துல வந்து அவங்க சொன்னது ரொம்ப நல்லபடியா இருந்துச்சு. ஸோ ஒரு நல்ல விஷயம், மக்கள் வந்து இதை பத்தி யோசிக்க சயின்டிஃபிக்கா யோசிக்கிறாங்கிறது வந்து இல்ல ஒரு கொரில்லாவை வந்து ஒரு வாய் பேச முடியாத கொரில்லாவை அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிறது கஷ்டமா இருந்தாலும் அதன் மூலியமா இது அவங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கு.
ஆமா.
ஸோ அது என்டேஞ்சர் ஸ்பீஸ் அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா நினைக்கிறேன்.
நிச்சயமா. நன்றி தினேஷ். நீங்க அது பேர் என்ன, பல பயனுள்ள தகவல்கள், அறிவியல் தகவல்கள், அதுக்கப்புறம் டிஸ்கோ சாந்தி, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நல்ல புத்தகமா எழுதணும். இது வந்து ஒரு ஆவணப்பதிவு.
<laughs>
அதாவது இந்த மாதிரி காலகட்டத்தை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறவங்க ரொம்ப குறைஞ்சுட்டே வராங்க. உங்களை மாதிரி நல்ல இதயங்கள் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் நாட்டுல மழை பெய்யுது.
நீங்க
இந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை வந்து பிளான் இந்த இது என்ன நடக்க போறது, பிளானட் ஆஃப் the apes நிஜமாவே நடக்குமா அப்படின்லாம் நீங்க சிந்திச்சதுக்கு, ஒ- ஒழுங்கா விளக்கினதுக்கு, ஆஹ் எங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதற்கு நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் வந்து நீங்க டிஸ்கோ சாந்தி ஆவணப்படுத்த சொல்றீங்களா இல்ல கொரில்லா ஆவணப்படுத்த சொல்றீங்களான்னு தெரியல. பட் ரெண்டுமே ஆவணப்படுத்தணும், நம்ம நிறைய எழுதணும்.
<laughs>
நம்ம ஹிஸ்டாரிக்கலா பாத்தீங்கன்னா கருலிங்கத்து பரணி எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து நம்ம ஹிஸ்டாரிக்கல் Facts எல்லாம் தேடி நிறைய எடுக்க முடியும். அந்த காலம் எப்படி போர் முறை இருந்துச்சு, கூழ் காய்ச்சி குடிக்கிறது அப்படின்னு சொல்லி போர்ல வந்து கூழ் காய்ச்சி குடிக்கிறது அப்படிங்கிறத பத்தி வந்து கலிங்கத்து பரணி நிறைய வந்திருக்கு.
ம்.
ஸோ அதே மாதிரி இப்ப சொல்றாங்க, நம்ம திரைக்கதையில படிக்கிறோம் இல்லைங்களா, இந்த மல்டிபிள் பீப்புள் வந்து ஒரு கதையை சொல்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கலிங்கத்து பரணியில தான் இருக்கு. பேய்களெல்லாம் போய் காளி கிட்ட போய் கதை சொல்லும், போர்க்காலத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதன் மூலமா அது நம்மளுக்கு நம்ம அந்த சித்திரமே ஃபார்ம் ஆகும். ஸோ அது மாதிரி நிறைய இருக்கு, அது மாதிரி நிறைய பேசலாம். பட் என்னை விட பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் அதுல இருப்பாங்க. நான் ஏதாச்சும் தவறா சொல்லியிருந்தேன்னா தப்ப சின்ன பையன் சொல்லி விட்டுருங்க. But thanks thanks for the opportunity as usual. வணக்கம்.